கீரணிக்கலையா என்ன திண்ண செத்த நாயகியை தின்னு புடியா என்ன கிட்ட வந்தாலே இந்த நாத்தை நாறுது இந்தா எடுத்துட்டு ஓடி போயிடுச்சு ஓடி என்னதான் நடக்கம் நடக்கட்டு நேரு டீச நீங்கள் மழை வேலைக்கு வரீங்க என்ன கலெக்டர் தீவம் பார்க்கறீங்கன்னு வச்சிக்கோங்கள அது வந்து என்ன வந்துன்னு நோந்துன்னு இன்றைக்கி சந்தைக்கு போகணும் தெரியுமல ஆனால் அப்புறம் என்ன லேட்டாக வரேன் நீங்கள் போவீங்க என்ன நாங்க தானே நோங்கதான இருக்கே சந்தைக்கு போகணும் ஒரு ஐநூறுபா பணம் கை மாற்ற கொடு சரி ஏடியா ஏற்றி ஆ அதான உங்ககிட்ட போய் நான் கேட்டேன் பாரு நீ என்னைக்கு கை மாற்ற கொடுத்துருக்குற நீ கை மாற்றுற விவகாரமே வேறையாச்சே சரி அக்கம் பக்கம் பார்க்காது ஆளை கண்டு மெரளாது இடுப்பை இடுப்பை ஓடிக்காது ஏண்டல் பாறை பிடிக்காது ஆ போலமா வா

மா சிமாசோ ஆளான்ன பொண்ணு இந்த மாமே உனக்கு தானே ஓவோடு தேனாக நாக ஆ ஓ மா சி மாசோ ஆளா ந பொண்ணு அண்ணி ஓடி போயிருப்பிரு ஓடி போயிடு டேய் என்னடா அண்ணி நோண்டின்ட்டு நான் விளையாட்டு கூப்பிட்டேன் என் சசாரத்தை கொடுத்தா நீ விளையாடுவியா இல்லைண்ணே நீங்க மட்டும் விளையாடுறீங்களே விளையாட்டா இந்த பார் தம்பி நான் சந்தோஷமா இருக்கிறது உனக்கு பிடிக்கல தம்பி சிவன் கோயிலுக்கு முன்னால் ஒரு நந்தி என் கடைக்கு முன்னால ஒரு பண்ணியா இல்ல நான் கேக்குறேன்

பாசி மாசம் ஆளான பொண்ணு மாமே உனக்கு தானே பாசி மாசம் ஆளான பொண்ணு மாமே உனக்கு தானே என்னங்க எதுக்கு கூப்பிட்டீங்க உங்க வீட்டில் இருக்கிற டெல்லி எரும பால் எவ்வளவு கிடக்கு நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன் எவ்வளவு நாளைக்கு தான் இந்த ஆள்கிட்ட நம்ம திட்டு வாங்குறது இனிமே நம்ம திட்டு வாங்க கூடாது இதே ரூபாய் வச்சு முதலாளி ஆயிட்டா வீட்டுல ஒக்கா ஒண்ணு இருந்துதே, எப்படி இருக்கு கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாங்க உனக்கு ஆகி போச்சா சரிப்போய் ஐயோ

இந்த சாப்போல்ல மண்டையின் மளிகை கடை ஒரிஜினல் அப்ப இவ்வளவு நாள் நான் என்ன டூப்ளிகேட்டா வியாபாரம் பண்ண தெனா ஏய் மூணே நோட்ட திருப்பி திருப்பி எண்ணாத கிழிஞ்சு போயிரும் அப்படிங்க மாமா வரைக்கும் இந்த வாரம் அவனா காசு இல்லேன்னு நம்ம இன்னைக்கு ராத்திரி என்ன குழம்பு வைக்கட்டும் குழம்பு வைக்கட்டுமா இல்ல ஈரல் வைக்கட்டுமா இல்ல வைங்க சரிங்க குழம்பா மகளை எப்படி நீ கொல்லப்புற வரத்தான்

நீ நாமத்தோட வெறிய காதால வந்து நின்னு நின்னு என் கடையவே நாஸ்தி பண்ணிட்டு இப்ப நாம கட்டி இருக்கான் நான் கேக்குறே நீ நெத்தி இருந்தா தானலாம் நாம போடுவேன் உனக்கு நெத்தியே இல்லாம பண்ணிறேன் நீ எங்க போனாலும் எங்களா நான் உன்னை உட மாட்டேன்டா அப்பா மகனே